தமிழகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் அகில பாரத தலைவர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் வர இருக்கிறார்கள். மிகுந்த மகிழ்ச்சியோடு அவரது வருகையை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். அவர் சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்கும் பொழுது பல்லாயிரக்கணக்கான இருசக்கர வாகனத்தில் அவருக்கு வரவேற்பு அளிப்பதற்கும், மற்றபடி அவர் மிகப்பெரிய பொது நிகழ்ச்சிகளில் எதெல்லாம் கலந்து கொள்ளும் திட்டம் இல்லை. கட்சியின் அடிப்படை கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கும் எங்களுக்கு வழிகாட்டுவதற்காகவும் அவர் வருகிறார். அதனால் அவரது வருகை தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை பலப்படுத்துவது மட்டுமல்லாமல் எங்களது தொண்டர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு நேர்மறை தாக்கத்தையும் ஏற்படுத்தும் என்பதில் நாங்கள் எல்லாம் அவரது வருகையை ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறோம். அதற்கான ஆலோசனை கூட்டம் இன்று எங்களது மாவட்ட தலைவர்கள், கோட்ட செயலாளர், கோட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொள்ளும் இந்த கூட்டம் இப்பொழுது ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரம் வரும்பொழுது மிக தெளிவாக சொன்னார்கள், இனிமேல் தமிழகம் பல நல்ல திட்டங்களால் பயனடையப் போகிறது. இதனால் தமிழக மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசியல்வாதிகள் கவலை அடைந்திருக்கிறார்கள். தமிழக மீனவர்களின் நெடுநாளைய பிரச்சனையை போக்குவதற்காக இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை அவர்களை ஓட்டு வங்கியாகவே பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள் காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள். ஆனால் இன்று ஓட்டு வங்கியாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களின் வங்கி கணக்கிலும் பணம் சேரும் அளவிற்கு அவரை அவர்களை ஆழ்கடல் மீன்பிடிப்பிற்காக இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அவர்கள் படகுக்காரர்களாக மட்டுமே இருந்தவர்கள் பணக்காரர்களாகவும் மாறுவதற்கான அத்தனை வழிமுறைகளையும் மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் மத்திய அரசின் நல்ல திட்டங்களை பற்றி தவறான தகவல்கள் உடனே தமிழகத்தில் பரப்பப்படுகிறது. உதாரணத்திற்கு உணவு பாதுகாப்பு திட்டம். ஏதோ உணவு பாதுகாப்பு திட்டம் வந்ததுனால தமிழகத்தில் அரிசி கிடைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் அரிசி கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது என்று இல்லை. மூன்றரை கோடி போலி ரேஷன் அட்டைகள் இந்தியா முழுவதும் யாருக்கு பயன் பெற வேண்டும், யார் பயன் பெற வேண்டுமோ அப்படி இல்லாமல் பணக்காரர்கள் பயன்பெற்று கொண்டிருந்த மூன்றரை கோடி ரூபாய், மூன்றரை கோடி ரேஷன் அட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் மட்டும் ஐம்பது லட்சம் ரேஷன் அட்டைகள். இது உணவு பாதுகாப்பு திட்டத்தினால்தான். அது மட்டுமல்ல, உணவு பாதுகாப்பு திட்டத்தில் அரிசி கிடைத்திட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அரிசி கிடைக்காது என்ற ஒரு தவறான தகவல். ஒருவருக்கு ஐந்து கிலோ அரிசி கிடைக்கும். நம்ம இப்பொழுது இருக்கிறதுல இருபது கிலோ அரிசி தான் கிடைக்கும். ஆனால் உணவு பாதுகாப்பு திட்டத்தில் ஒரு குடும்பத்தில் ஆறு பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முப்பது கிலோ கிடைக்கும். ஏழு பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முப்பத்தஞ்சு கிலோ கிடைக்கும். ஏன் இந்த அதிகரிப்பதை யாரும் இங்கே பேச மறுக்கிறார்கள்? ஆனால் ரெண்டு பேர் இருந்தால் அவங்களுக்கு பத்து கிலோ தான் கிடைக்கும். தமிழக அரசின் சார்பில் பனிரெண்டு கிலோ கொடுக்கப்படுகிறது. அந்த ரெண்டு கிலோவின் மானியத்தை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளும். அதனால ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தமிழக அரசிற்கு அதிகம் செலவாகும். ஆனால் அதுவும் செலவு கிடையாது. ஏனென்றால் இப்பொழுது கர்ப்பிணி பெண்களுக்கு ஆறாயிரம் ரூபாயை மத்திய அரசு கூட்டி கொடுத்திருக்கிறது. அதே போல ஏழைகளுக்கான உணவு திட்டம், அந்த திட்டத்தில் தமிழகத்தில் மூன்று ரூபாய்க்கு கோ அரிசியும் இரண்டு ரூபாய்க்கு கோதுமையும் கொடுக்கக்கூடிய திட்டத்தில் இன்னும் பல்லாயிரக்கணக்கான பேர் சேர இருக்கிறார்கள். அதன் மூலம் தமிழக மக்கள் பலனடைய போகிறார்கள். ஆக பலனடையக்கூடிய ஒரு திட்டத்தை ஏதோ மோடி அரசு அரிசி கொடுக்க மறுத்துட்டாங்க, கேஸ் கொடுக்க மறுத்துட்டாங்க என்று பொய்யான தகவல்களை பாரதிய ஜனதா கட்சியின் அரசின் மீது எந்த ஊழல் குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது என்ற காரணத்தினால் எந்தவித குற்றமும் இல்லாத திட்டங்களுக்கு கூட ஏதோ வஞ்சகம் செய்துவிட்டதை போல ஒரு தோற்றத்தை தமிழக அரசியல்வாதிகள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் அண்ணன் திருநாவுக்கரசரோட பேட்டியை பார்த்தேன். தொடர்ந்து தமிழகத்தின் மீது சுமையை ஏற்றி வருகிறது பாஜக. என்ன சுமைன்னு சொல்லட்டும், அதுக்கு நான் பதில் சொல்றேன். சும்மா பொத்தாம் பொதுவா சுமைனா இருநூறு கோடி மீனவர்களுக்கு கொடுத்தது சுமையா? ஒருவருக்கு ஒரு வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ஒரு சகோதரருக்கோ சகோதரிக்கோ அஞ்சு கிலோ அரிசி கொடுக்கறது சுமையா? கேஸ் இன்னைக்கு நாற்பத்தி ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்குது, அது சுமையா? கேஸை பற்றியும் ஒரு மிகப்பெரிய புரளியை கிளப்பி கிளப்பி விட்டு விட்டார்கள். இன்று பதினாறு ரூபாய் ஏறினதுக்கு எல்லாம் கண்டனம் சொன்னவர்கள் இன்று ஒரே நேரத்தில் நாற்பத்தி ஒரு ரூபாய் குறைந்திருக்கிறது. அதே போல காங்கிரஸ் ஆட்சியின் காலத்தில் ஆயிரத்தையும் தாண்டி ஆயிரத்தை தொட்டு ஆயிரத்தை தாண்டி இருந்த சிலிண்டரின் விலை இன்று ஐநூறுக்கு ஐநூறு ரூபாய், இன்னும் இரண்டு மூன்று மாதத்திற்குள்ள ஐநூறுக்கும் கீழே நானூறு ரூபாய் சொச்சத்துக்கு வரப்போகுது. ஆக எல்லா விலையும் குறைந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இன்னைக்கு நாற்பத்தி ஒரு ரூபாய் குறைந்தது ஜிஎஸ்டினால. ஆக ஜிஎஸ்டி என்பது வரி வரி குறைப்பு நடவடிக்கை. ஆக தொடர்ந்து மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது இப்படிப்பட்ட விமர்சனங்களை வைப்பது இங்கே உள்ள அரசியல்வாதிகளின் வாடிக்கையாகிவிட்டது. ஆனால் மக்கள் இன்று தெளிவடைந்து விட்டார்கள். யாராக இருந்தாலும் குற்றம் சாட்டுபவர்கள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கட்டும், ஆதரவை மோடிக்கு தர வேண்டும் என்று மக்கள் நினைத்து விட்டார்கள். அதுதான் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய தமிழகத்தில் நிலவும் சூழ்நிலையாக இருக்கிறது. அதே போலதான் நீட் தேர்வை பற்றி ஒரு தவறான கருத்து, நம்முடைய சீட்டெல்லாம் வெளிமாநிலத்துக்கு போயிடும், இதுவும் ஒரு தவறான கருத்து. இன்று மரியாதைக்குரிய நட்டா அவர்களிடமிருந்து ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்கிறது. பதினைந்து சதவீத சீட்டுகள் தமிழக மாணவர்கள் வெளிமாநிலங்களில் வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். ஆக இது ஆல் இந்தியா கோட்டானால அதன் அட்மிஷன் முடிஞ்சிருச்சு. தமிழகத்திற்கு இனிமேல் நடக்கும் அத்தனை அனுமதிகளும் அட்மிஷன்ஸும் தமிழக மாணவர்களுக்கு மட்டும் தமிழ்நாட்டிலே மட்டும்தான் நடக்கும். ஏதோ பல சீட்டுகள் வெளிமாநிலத்துக்கு போக போவது என்ற ஒரு விமர்சனம் என்ற கருத்து தவறான கருத்து என்று நேற்று பத்திரிகை செய்தியில் சொல்லியிருக்கிறார்கள். ஆக பலன் தருவதாக இருப்பதை பயமுறுத்தி பலன் தராது என்று இங்கே உள்ள மக்களை குழப்புவதே இங்கே உள்ள அரசியல்வாதிகளின் பணியாக இருந்து கொண்டிருக்கிறது. வேற என்ன?
மேடம், இப்போ அந்த அந்த உணவு பாதுகாப்பு திட்டம் தான் நீங்க சொன்னீங்க, அது நிறைய பயனடைகிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதுல வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சத்துக்கு மேல வருமானம் இருக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜ் இருக்கக்கூடாது, இதெல்லாம்.
அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் ஆதார் அட்டை அவர்களிடம் இருந்தால், ஆதார் எண்ணோடு அவர்கள் இணைக்கப்பட்டு அவர்களின் வருமானம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தால் இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, எந்தவித பின்னடைவும் இல்லை, யாருக்கும் கிடைக்காமலும் இல்லை. ஒரு நபருக்கு ஐந்து கிலோ கிடைக்க போகுது. இதெல்லாம் சும்மா, அதாவது இதெல்லாம் ஒரு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துவதற்காக. இப்போ வறுமை கோட்டிற்கு கீழே என்ற ஒரு திட்டம் என்று இருந்தால் அதில் ஒரு சில குறியீடுகள் இருக்கிறது. உடனே அதை பிரித்து பிரித்து போட்டு உன்ட்ட ஃப்ரிட்ஜ் இருந்தா உன்ட்ட அது இருந்தா அப்படிலாம் எதுவுமே இல்லை. இன்றைக்கு இருக்கும் திட்டத்தில் எந்தவித மாறுதலும் கிடையாது. இன்னொன்றை குற்றம் சாட்டுகிறார்கள், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சேரலை, இன்னைக்கு இருக்கவங்கெல்லாம் சேர்ந்துட்டாங்க, அதனால மண்டியிட்டுட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. உணவு பாதுகாப்பு திட்டம் கொண்டு வரும் பொழுதே மூன்று ஆண்டுகளுக்குள் ஒரு மாநிலம் சேரலாம் அப்படின்னு இருந்தாங்க. முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் சில சந்தேகங்களை எழுப்பியிருந்தார்கள். அதையெல்லாம் நிவர்த்தி செய்த பின்பு இன்று மாநிலம் சேர்ந்திருக்கிறது. இன்னொன்று, அந்தந்த மாநிலத்தின் நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டு விடலாம், ஆனால் அதற்கான நிதியை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி கூட இவர்களுக்கு சுமையாகாது. ஏனென்றால் அஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா சில பேருக்கு கிடைக்குது, ஆறாயிரம் கர்ப்பிணி பெண்களுக்கு கிடைக்கிறது. இவையெல்லாம் நீங்கள் கணக்கில் பார்த்தீர்கள் என்றால் மாநிலத்திற்கு சுமையே இல்லாமல் மத்திய அரசின் திட்டம் முழுவதுமாக தமிழக மக்களுக்கு பலன் தருவதாகத்தான் இருக்கிறது என்பதை மக்கள் இன்று உணர்ந்திருக்கிறார்கள்.
மேடம், இந்த ஓபிஎஸ் வந்து பாஜகவில் இணைய போறதா ஒரு தகவல் வெளியாகிட்டே இருக்கு.
சுகாதாரத்துறை அமைச்சருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சுகாதாரத்துறை அமைச்சர் நீட்டுக்கு விலக்கு விலக்கு கேட்டு நிறைய அமைச்சர்களை சந்திச்சுட்டு வராங்க.
தமிழக அரசு அந்த கோரிக்கையை வைக்கிறது. கோரிக்கையை வைப்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை மத்திய அமைச்சகம் முடிவு செய்ய வேண்டும். நேற்று அவசர சட்டத்தின் ஒரு வரைவு திட்டத்தை உள்துறை அமைச்சகத்திடம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு சுகாதாரத்துறை அமைச்சகத்திடமிருந்தும் சட்ட அமைச்சகத்திடமிருந்தும் அவர்களுக்கு ஒப்புதல் கிடைக்க வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் நீட் தேர்வு சரியானதுதான் என்பது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தின் கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் உண்மையிலேயே ஏற்கனவே நான் சொன்னேன், நமது மாணவர்கள் பதினைந்து சதவீத ஆல் இண்டியா கோட்டா நமது மாணவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இன்று கிடைக்க போக அத்தனை இடங்களும் நமது மாணவர்களுக்குத்தான். தனியார் ப கல்லூரிகளில் படிகளை கூட தாண்ட முடியாது என்று இருந்த ஏழை மாணவர்கள் இன்று தனியார் கல்லூரியில் படிக்க போகிறார்கள். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு எத்தனை எனக்கு தகவல் சொல்றாங்க, ஒரு முறை தான் முதல்ல அனுமதிக்கு மறுக்கப்பட்டால் டாக்டர் கனவு சிதைந்து விடும். ஆனா இப்போ மூன்று முறை அவர்கள் எழுதலாம், மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்யலாம். அது மட்டுமல்ல, இடஒதுக்கீடு இல்லாம போயிடும், சமூக நீதிக்கு எதிரானது என்று சொன்னார்கள். சமூக நீதி இங்கே பாதுகாக்கப்பட போகிறது.
அதனால் என்னை பொறுத்த நல்லதா இருந்தாலும் நீங்க எதிர்த்து கொண்டே இருந்தால் அது எப்படி சரியாக இருக்கும் என்பதும் எனது கருத்தாக இருந்து கொண்டு, தமிழகத்தில் அப்பட்டமாக அரசியல் நடக்கிறது, அவசியம் அவர்கள் அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. ஆனால் மத்திய பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி, இங்கே உள்ள தமிழக அரசு அதன் நல்ல தன்மைகளை எடுத்துக்கொண்டு ஒத்து ஒத்துழைத்தால் உடனே அடிபணிகிறது, மண்டியிடுகிறது. நான் கேட்கிறேன், அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இன்று சொல்கிறாரே, அவர்கள் பதவி விலகட்டும் மண்டியிடுகிறார்கள் என்று. கூட்டணி கட்சியில தான் இருந்தீங்க நீங்க. கூட்டணி கட்சியில் அதிகாரத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த பொழுது கூட எந்த அழுத்தத்தையும் மத்திய அரசிடம் பத்தாண்டுகளாக கொடுத்து எந்த திட்டத்தையும் தமிழகத்திற்கு நீங்கள் கொண்டு வர முடியவில்லை. எந்த திட்டத்தையும், ஏன் இலங்கையில் நடந்த படுகொலையை கூட உங்களால் தடுக்க முடியவில்லை. ஆனால் இன்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், மத்திய மாநில அரசுகள், மத்தியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி, மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி, நல்லாட்சி நடக்க வேண்டும் என்றால் அது மக்களுக்கான ஆட்சியாக இருக்க வேண்டும். மக்களுக்கான நல்ல திட்டங்களுக்காக இரண்டு ஆட்சிகளும் இணைந்து பணியாற்றுவதில் தவறில்லை. அதைத்தான் இன்று மத்திய மாநில அரசுகள் செய்து கொண்டிருக்கிறது என்பது எனது வலிமையான கருத்து.
மேடம், இந்த ஓபிஎஸ் BJP யில் சேர போறதா ஒரு கருத்து இன்னைக்கு எல்லா
அதெல்லாம் யூகங்கள், யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. இரண்டு அணிகளும் இணையட்டும், அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் ஒரு குழப்பத்தை தீர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அதிமுகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதனால் பலத்தை அவர்கள் காண்பிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் எங்களோட இணைவார்களா, கூட்டணி வைக்கிறார்களா என்பதையெல்லாம் இப்பொழுது நான் மட்டும் முடிவு செய்ய முடியாது. அது மட்டுமல்ல, இவையெல்லாம் இந்த தருணம் வரை யூகங்கள் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது.
மேடம், நீட் தேர்வு வந்து சிபிஎஸ்சி சிலபஸ்ல தான் வந்து தொடர்ந்து நடந்துச்சு. அதோட அந்த சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் எழுதினவங்க வெறும் பத்தாயிரம் பேர் தான் எழுதிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய
நீங்கள் உங்கள் கேள்வியே தப்புப்பா. பத்தாயிரம் கூட இல்லை, நாலாயிரத்தி ஐநூறு பேர் தான் எழுதியிருக்காங்க. எண்பதாயிரம் பேரில் நாலாயிரத்தி ஐநூறு பேர் தான் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸு.
ஓகே
அதில் வந்து அவர்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்டு பாடத்திட்டத்துலேயும் வந்திருக்கு. என்ன தவறு செய்தார்கள் என்றால் ப்ளஸ் ஒன் பாடத்தை யாரையுமே படிக்க விடலை மக்களை. நீங்கள் நல்லா போய் பாருங்க, நானே அதை வெரிஃபை பண்ண, ப்ளஸ் ஒன் பாடத்திலிருந்து வருது. ஆக மாணவர்கள் இன்று எதிர்கொண்டிருக்கிறார்கள். நாற்பதாயிரம் பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ் வழி கல்வி மாணவர்கள் பதினையாயிரம் பேர் அதில் தேர்வு எழுதி பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆக இதையெல்லாம் நம்ம பார்க்காம ஸ்டேட் போர்டு சென்ட்ரல் போர்டுனா எல்லாமே தமிழ் வழி மாணவர்கள், தமிழ் கல்வி மாணவர்கள் தான், தமிழ்நாட்டு மாணவர்கள் தான். இன்னொன்று, ஸ்டேட் போர்டு மாணவர்களுக்கும் சரியான பங்கீடு அங்கே கிடைக்கும், சென்ட்ரல் போர்டு மாணவர்களுக்கும் சங்கிய சரியான பங்கீடு கிடைக்கும். அதில் இன்னும் பங்கீடு அதிகமாக இருக்க வேண்டும்ன்றக்காக தான் எண்பத்தஞ்சு பதினஞ்சு கேட்டாங்க. ஆனால் அதை உயர்நீதிமன்றம் தெளிவாக இது அகில இந்திய தேர்வு, இதில் உள் ஒதுக்கீடு கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் சமூக ரீதியான ஒதுக்கீடு முதலிலே இருக்கும் என்ற உறுதிப்பாட்டை பாரதிய ஜனதா கட்சி கொடுத்ததற்கு, நாம ஆட்சி கொடுத்ததற்கு பாராட்டணும். முதலிலேயே நட்டா அவர்கள் சொல்லிவிட்டார்கள், தமிழகம் என்ன இடஒதுக்கீடை பின்பற்றுகிறதோ அந்த இடஒதுக்கீடு அப்படியே பின்பற்றப்படும் என்று. ஆக எந்த விதத்திலும் வஞ்சிக்கப்படுவதோ எந்த விதத்திலும் வறுமையில் வாடும் மாணவர்கள் சேராமல் இருப்பது கிடையாது. தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எனக்கு ரெப்ரசன்டேஷன் வருது. நாங்கள்லாம் ஏழை மாணவர்கள், வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள், நாங்கள் நன்றாக படித்து நீட்டில் இவ்வளவு வாங்கியிருக்கோம் அப்படின்னு எனக்கு தகவல், ஆதாரபூர்வமான தகவல் நான் வைத்திருக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸோட ஆதாரபூர்வமான தகவல். இதில் அதிகமான பேர் ஸ்டேட் போர்டு, தாழ்த்தப்பட்ட சகோதர மாணவர்கள், தமிழ் வழி கல்வி மாணவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீட்டுனா உடனே அது சரியில்லை அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. உண்மையிலேயே நீட் தமிழக மாணவர்களுக்கு பலன் தரக்கூடியது. ஆனால் அதை அரசியலாக்கி குழப்பி தமிழக அரசியல்வாதிகள் அவரை குழ குழப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பதை எனது தெளிவான கருத்து.
அந்த நீட் தேர்வு மசோதா இப்ப எங்க மேடம் இருக்கு? அனுப்பின மசோதா எங்க இருக்கு?
அதாவது வரைவு மசோதாவை நேற்றைய தினம் உள்துறை அமைச்சகத்தில் கொடுத்திருக்கிறார்கள்.
இல்ல, நேத்து மசோதா இல்ல, சட்டப்பேரவையில் நிறைவேற்றணும்.
அது நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான் கேட்கணும்.
இல்ல, கேட்டா அவங்க எங்க இருக்குன்னே தெரியாது அப்படின்னு சொல்ல சொல்றாங்க.
நான் மாநில அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க யாரும். சொல் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, அப்படி சொல் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க.
நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறாங்க, வெங்கையா நாயுடு வெங்கையா நாயுடு சொல்லியிருக்கிறாரு.
நீங்கள் எங்கே போகணுமோ அங்கே போயிருக்கும்பா, அவ்வளோதான்.
எங்க இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது. மேடம், அமித்ஷாவோட மூணு நாள் ப்ரோக்ராம் என்ன? வேற வந்து சிஎம் பாக்குறாங்களா, ஓபிஎஸ் பாக்குறாங்களா?
இல்லை, எங் மூன்று நாள் திட்டமும் எங்களது கட்சியின் திட்டம், அடிப்படையில் எங்களது தொண்டர்களை சந்திக்கும் திட்டம். அந்த தலைவரை பார்க்குறாங்களா இந்த தலைவரை பார்க்குறாங்களான்றதுல வருங்கால எங்களது தலைவர்களை பார்க்க போகிறார். அதுதான் இப்போதைக்கு எங்களது திட்டம்.
தமிழக அரசியல மாற்றம் இருக்குமா அமித்ஷாவோட வருகை?
இல்லை, அது இன்னும் முடிவாகலை. சென்னை வேறு ஒரு ஊருக்கு போகலாம், இல்லைன்னா சென்னையில் கூட இருக்கலாம்.
தமிழக அரசியல மாற்றம் இருக்குமா மேடம் அமித்ஷாவோட? அவங்க சுற்றுப்பயணத்துக்கு போது வேற கட்சியில இருந்து யாராவது இணையதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இன்னும் அது அதாவது ஏற்கனவே எங்களோடு பல பேர் இணைந்து வருகிறார்கள். இப்பொழுது உள்ள திட்டம் என்ன என்றால், அடிப்படையில் மூன்று நாட்கள் தொண்டர்களோடு தொண்டர்களாக கட்சியின் அடிப்படை தன்மையை பலப்படுத்துவதற்காகத்தான். அதற்கு பின்பு திட்டம் வேறு மாதிரி இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு எல்லா மாநிலங்களிலும் அவரது பொதுவான திட்டம் என்ன என்றால், வாக்குச்சாவடிக்கு போவது போவது நிர்வாகிகளை சந்திப்பது, அணி பிரிவு தலைவர்களை சந்திப்பது, தீனதயாள் உபாத்யாயா குழு என்று போட்டிருக்கிறோம் அந்த குழுவின் தலைவர்களை சந்திப்பது. ஆக அடிமட்ட கட்சியை பலப்படுத்துவதில் தான் இப்போதைக்கு வரைக்கும் திட்டமாக இருக்கிறது. அந்த திட்டத்தின்படி தான் அவர் எல்லா மாநிலத்திற்கும் போனார். தமிழகத்திற்கு மட்டும் வேறு திட்டம் இல்லை. அவர் ஒரு திட்டத்தை வகுத்து இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இதே திட்டத்தோடு தான் சென்றார். ஆக அந்த வகையில் எங்களது அவரது வருகை அடிப்படையில் கட்சி கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கான வருகை தான். திரைப்பட நட்சத்திரங்கள் திரைப்பட நட்சத்திரங்கள் அரசியலை பற்றி அதிகம் பேசுகிறார்கள். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், உங்கள் துறையில் உள்ள பிரச்சனைகளை முதலில் பாருங்கன்னு. இருபத்தி மூன்றாயிரம் பெப்சி தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற செய்தி இரண்டு நாட்களாக வந்து கொண்டிருக்கிறது. தயாரிப்பாளர்களுக்கும் அவர்களுக்கும் பிரச்சனை என்று வந்து கொண்டிருக்கிறது. பல்லாண்டு காலமாக இணைந்து பணியாற்றவர்கள் இன்று பிரச்சனைக்குள்ளாகி இருக்கிறார்கள். ஆக அரசியலை பேசும் நட்சத்திரங்கள் தங்கள் துறையில் அடிமட்ட தொழிலாளர்களின் நலனையும் பார்க்க வேண்டும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது.